Welcome to Let's Cook and Eat channel. இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு சிம்பிளாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுட்டு தாளிப்புக்கு கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சம் கடுகு போட்டு அது பொரிஞ்சதும் ஒரு 5-6 பூண்டு போட்டுக்கலாம், வெள்ளைப்பூடு. அப்புறம் ஒரு 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் நம்ம சேர்த்துக்கலாம். இது லைட்டாக வதங்கினதும் நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் இது வதங்கிட்டுருக்கிற டைமில் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் அதுலேயும் சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 தக்காளி பழம் சேர்த்து அதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம வதங்கிட்டுருக்கிற வெங்காயத்தில் தேவையான காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மல்லித்தூள், அதில் பாதி அளவு மல்லித்தூள் சேர்த்துட்டு அப்புறம் கொஞ்சமாக சீரகத்தூள், மிளகுத்தூள் இதில் நம்ம சேர்த்துக்கலாம். வீட்டில் தனியாக நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற சீரகத்தூளும் மிளகுத்தூளும் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஸோ இதில் நம்ம மசாலா அரைச்சி பண்ணாமல் இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற பொடி வச்சே பண்ணலாம். ஸோ இது ஒரு மெத்தடு. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம், வதக்கி கொடுத்துடலாம். இது ஓரளவுக்கு வதங்கணும். வதங்கிட்டு இருக்கிற டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி வெங்காயத்தை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். சின்ன வெங்காயத்தில் பண்ணுறதுனால அந்த குழம்பு உண்மையிலேயே டேஸ்ட்டு நல்லா சூப்பராகவே இருக்கும். ஸோ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி கொடுத்துட்டு ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு புளியை வந்து கரைச்சி அதையும் நம்ம இதில் சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு 5 to 7 minutes கொதிக்க வைக்கலாம். எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற மீனை சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து வவ்வால் மீன் கிடச்சிருக்கு. ஸோ நான் அதை சேர்த்துக்கிறேன். ஸோ நீங்கள் எந்த மீன் வேணாலும் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ மீனை சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்தால் நமக்கு சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணுங்கள். மேலே நான் வந்து கொஞ்சம் பெப்பர் சேர்த்துக்கிறேன். ஸோ அது ஆப்ஷனல் தான், பட் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். Thank you.